தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேர்தலை புறக்கணிக்க தவெக திட்டம், தொண்டர்கள் அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகத்தை தளபதி விஜய் ஆரம்பித்தார். பின்பு கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினார். கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி கட்சியின் முதல் மாநில மாநாட்டை நடத்தி கட்சியின் கொள்கைகளை பிரகடனம் செய்தார். இந்த சூழ்நிலையில் கட்சியில் கிளைக்கழகம், ஒன்றிய கழகம், மாவட்ட கழகம், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, மாநில பொறுப்பாளர்கள் விரைவில் நியமிக்கப்பட உள்ளனர். இந்த சூழ்நிலையில் தேர்தலை புறக்கணிக்க தமிழக வெற்றி கழகம் முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடும். விஜய் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குவார். ஆனால் அதற்கு முன்பாகவே, அதாவது இந்த மாதம் கடைசியில் தமிழக உள்ளாட்சி தேர்தல்கள் நடைபெறுகிறது. அந்த உள்ளாட்சி தேர்தலை புறக்கணிக்க தமிழக வெற்றி கழகம் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால், தமிழக வெற்றி கழகத்தின் முதல் குறிக்கோளே சட்டசபை தேர்தல் தான். இந்த உள்ளாட்சி தேர்தலில் களமிறங்கினால் ஆளும் கட்சி தன்னுடைய அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி எப்படியும் வெற்றி பெற்றுவிடும். அது தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பின்னடைவாக கருதப்படும். ஆகவே இந்த உள்ளாட்சி தேர்தலை புறக்கணிப்பதாக தவெக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. தவெக தொண்டர்கள் விஜய் மக்கள் இயக்கத்தின் பெயரில் களமிறங்குவார்கள் என்று கூறப்படுகிறது. வருகிற உள்ளாட்சி தேர்தலை தமிழக வெற்றி கழகம் புறக்கணிப்பதாக வந்துள்ள செய்திகள் தவெக தொண்டர்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது.